எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம எத பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, Habit Stacking அத பத்தி நம்ம பார்க்கலாம். Habit Stacking அப்படின்னா என்னன்னா, பழக்கங்களை அடுக்கி வைத்தல். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பழக்கத்த நீங்க செய்யணும் அப்படின்னு ஆரம்பிச்சீங்க அப்படின்னா, அதாவது ஒரு புது பழக்கத்த நீங்க செய்யணும் அப்படின்னு இறங்குனீங்க அப்படின்னா, கொஞ்ச நாள்ல உங்களுக்கு சலிப்பு தட்டும் சலிப்பு தட்டும். அத செய்ய முடியாது. அது செய்றதுக்கு நெறைய சிக்கல்கள் இருக்கும். எந்த சிக்கலுமே இல்லாட்டி நீங்களே ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பழக்கத்த செய்றதுக்கு ரொம்ப சோம்பேறித்தனப்படுவீங்க. அதெல்லாம் எப்படி உடைக்கணும் அப்படின்னா, அதுக்கு தான் பழக்கத்தை ஒண்ணோட ஒண்ணு இணைச்சுக்கணும். எப்படி இணைக்கணும் அப்படின்னா, புதிய பழக்கங்கள இணைக்கக்கூடாது. அது ரொம்ப தப்பு. ஏற்கனவே பழைய பழக்கம் ஒண்ணு இருக்கும். அது கூட புதிய பழக்கமான ஒண்ண நீங்க இணைக்கணும். உதாரணத்துக்கு உங்ககிட்ட பழைய பழக்கங்கள் என்னென்ன இருக்குன்னு பட்டியல் போடுங்க. என்ன இருக்கு? இப்போ நீங்க காலையில எழுந்த உடனே நீங்க பிரஷ் பண்றீங்க. அது ஒரு பழக்கம் இருக்கு. அதே மாதிரி நீங்க 3 வேள சாப்பிடுறீங்க. அது ஒரு பழக்கம். நைட்டு தூங்க போறீங்க. அது ஒரு பழக்கம். உதாரணத்துக்கு இப்போ உங்க வீட்ட நீங்க கிளீன் பண்ணணும். காலையில எந்திரிச்சோனே விளக்கமாறு எடுத்து உங்க வீட்ட நீங்க கூட்டணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஆனா அது உங்களுக்கு பிடிக்கல. இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். உடனே இதெல்லாம் ஒரு பழக்கமா அப்படின்னு கேட்காதீங்க. டெய்லி காலையில எந்திரிச்ச உடனே உங்க ரூம நீங்க கிளீன் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா அது உங்களுக்கு பண்றதுக்கு சோம்பேறித்தனமா இருக்குன்னா, இத நீங்க பிரஷ் பண்றதோட நீங்க லிங்க் பண்ணிக்கோங்க. என்னன்னா, காலையில நீங்க எழுந்துட்டு பிரஷ் பண்றீங்க இல்லையா? அத ஆட்டோமேட்டிக்கா பண்ணிருவீங்க. அதுக்கு யாரும் உங்கள ஃபோர்ஸ் பண்றதுக்கு தேவையில்ல. பிரஷ் பண்ணிட்டு அந்த இடத்துக்குள்ள வந்தோனே, வீட்டுக்குள்ள வந்தோனே, நீங்க என்ன பண்றீங்கன்னா, விளக்கமாறு எடுத்து அந்த வீட்ட நீங்க கூட்ட ஆரம்பிக்கிறீங்க. ஸோ பிரஷ் பண்ண உடனே வீட்ட கிளீன் பண்ணணும் அப்படிங்கிறது உங்க டிஃபால்ட் மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிரும். இத நீங்க பழக்கப்படுத்திக்கிட்டே வாங்க. இப்படி நீங்க ஏற்கனவே இருக்கிற பழைய பழக்கத்தோட புதிய பழக்கத்த நீங்க சேர்க்கிறப்ப, அது செய்றது உங்களுக்கு கஷ்டமாவே தெரியாது. அடுத்து புத்தகம் படிக்கிறது. உங்களுக்கு இப்ப புத்தகம் படிக்கிறதுக்கு காலையில தான் நேரம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப எந்திரிக்கிறீங்க, எந்திரிச்சு பிரஷ் பண்றீங்க. பிரஷ் பண்ணிட்டு வீட்ட கிளீன் பண்றீங்க. கிளீன் பண்ணிட்டு ஒரு 20 டூ ஒரு 30 மினிட்ஸ் உங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியும் அப்படின்னா, புத்தகத்த எடுத்து வச்சு உட்காந்துடுறீங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க நைட்டே என்ன புத்தகம் படிக்க போறீங்க? எந்த சாப்டர் படிக்க போறீங்க? அப்படிங்கிறத எடுத்து வச்சுட்டு தான் நீங்க தூங்க போணும். அப்பனா தான் காலையில உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். நீங்க காலையில படிக்கிறதுக்கு உண்டான நேரத்தில உட்காந்துக்கிட்டு எந்த புக்கு படிக்கணுமோ, எந்த சாப்டர் படிக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா, அதுக்கே 1/2 மணி நேரம் போயிரும். நீங்க படிக்க மாட்டீங்க. அதே மாரி காலையில உங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இல்ல. நைட்டு தான் படிக்கிறதுக்கு நேரம் இருக்கு. ஆனா நைட் எப்ப படிக்கணும்னு தெரியல. ரொம்ப மொபைல் ஃபோன் யூஸ் பண்றீங்க அப்படின்னா, நைட் உங்களுக்கு என்ன பழக்கம் இருக்கு? இரவு உணவு சாப்பிடுறது.
அந்த பழக்கம் நம்மக்கிட்ட இருக்கு. அது எத்தன மணிக்கு நீங்க இரவு உணவு சாப்பிட்றீங்களோ, சாப்பிட்ட உடனே நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, அதுக்கு சாப்பிட போறதுக்கு முன்னாடி இதே மாரி ஒரு புத்தகத்த எடுத்து, அதில என்ன சாப்டர் படிக்கணும் அப்படின்னு நீங்க உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. இரவு உணவு நீங்க முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்றீங்க அப்படின்னா, அந்த புத்தகத்த எடுத்து ஒரு 10 பக்கமோ, இல்ல ஒரு சாப்டரோ, இல்ல குறிப்பிட்ட பக்கங்களோ, நீங்க உங்களுக்கு வச்ச இலக்குகள அன்னைக்கு நீங்க முடிக்க ஆரம்பிங்க. ஸோ இதன் மூலம் என்ன ஆகும் அப்படின்னா, நைட்டு சாப்பிட்ட உடனே புக் எடுக்கணும் அப்படின்னு உங்க மைண்ட் உங்களுக்கு சொல்லிரும். இது எப்ப சாத்தியமாகும்னா, ஏற்கனவே உங்க வாழ்க்கையில இருக்க ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா? அந்த பழக்கத்தோட புதிய பழக்கத்த நீங்க டை அப் பண்றப்ப தான், அத நீங்க பண்றதுக்கு பெருசா எந்த சலிப்புமே வராது. வெறுமனே நீங்க புத்தகம் வாசிக்கணும் டெய்லி, அத வந்து நான் எல்லா நாளுமே பண்ணணும், அது ஒரு பழக்கமாக்கணும் அப்படின்னா, ஒரு நாள் பண்ணுவீங்க, ஒரு நாள் நீங்க பண்ண மாட்டீங்க. இதுவே நீங்க ஒரு ஏற்கனவே இருக்கிற பழக்கத்தோட நீங்க பண்றப்ப, உங்களுக்கு பண்றது வந்து அவ்வளோ பெரிய கஷ்டமா தெரியாது. 2வது, இப்போ ஒரு நாளைக்கு நீங்க 10 பக்கம் படிக்கலாம். ஒரு நாளைக்கு நீங்க 5 பக்கம் தான் படிக்க முடியும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு படிக்கவே தோணாது. அப்ப நீங்க 2 பக்கம் தான் படிக்க முடியும். அத பத்திலாம் நீங்க கவலைப்படக்கூடாது. இங்க நீங்க எத்தன பக்கங்கள் படிக்கிறீங்க, எவ்வளோ பெரிய புத்தகத்த முடிக்கிறீங்கன்றது இங்க கான்செப்ட் கிடையாது. தினமும் வாசிக்கிற பழக்கத்த நீங்க உங்களுக்குள்ள கொண்டு வர்றீங்க அப்படிங்கிறது தான் பெரிய விஷயம். அதனால ஏற்கனவே இருக்கிற பழக்கங்கள் என்ன அப்படின்னு ஒரு பட்டியல் போடுங்க. புதுசா என்ன பழக்கத்த நீங்க உருவாக்க போறீங்கன்னு ஒரு பட்டியல் போடுங்க. பழைய பழக்கத்தோட எந்த புதிய பழக்கத்த சேர்த்தா உங்களுக்கு செய்யறதுக்கு எளிமையா இருக்கும்னு சொல்லிட்டு 3வதா ஒரு பட்டியல் போடுங்க. அந்த 3வது பட்டியல நீங்க டெய்லியும் தொடர்ச்சியா நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. எந்த பழக்கமா இருந்தாலும் உங்களால பண்ண முடியும். இத நீங்க பண்ணி பாருங்க. உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். நம்ம மீண்டும் ஒரு பதிவுல சந்திப்போம். நன்றி.